ஆஹா, எங்க அம்மா வேற வாரன்னு சொன்னாவளே, எங்க வந்துட்டு இருக்காவளோ தெரியலையே. ம், போன போட்டு கேப்போம்.
என்னங்க என்னங்க எங்க இருக்கியோ?
ஆத்த, இவ வேற வாராளாட்டிக்க. நூத்தி நாற்பது மக்களுக்கு எருமை.
என்னங்க அது எருமை இல்ல பெருமை. நியூஸ் பேப்பரை தலைகீழ படிச்சா என்னடி புரியும்? ஆ இப்ப படிங்க. யாரோ பூஜைக்கு வைக்கிற வாழைப்பழத்தை எடுத்து திருடி தின்ன மாதிரியே திருட்டு மொழி முழிக்காவோ. இவ்விய குடும்பமே திருட்டு மொழிதான் முழிக்காவோ.
அடடே, அம்மா வந்துட்டாவளாட்டுக்கு.
பாட்டி வந்துட்டாங்க.
பாட்டி வந்துட்டாங்க.
இந்த பாட்டியம்மா, நீங்க சொன்ன இடம் இதுதான், இறங்கிக்கோங்க. எந்த வீடு தானே? ஏலா இந்த துட்டப்புடி. டாடா பாட்டி, போயிட்டு வரேன், பாய்.
அம்மா வாங்கம்மா.
ஐ பாட்டி உள்ள வாங்க. வாங்க அத்தை. இட்லி சட்டி வறுக்க வறுக்க. ஆத்தாடி ஆத்தா, இட்லி பாட்டி வருக வருகங்கிறதுக்கு இட்லி சட்டி வறுக்க வறுக்கன்னு எழுதிட்டானா? என்னல முனியாண்டி, உன் பொண்டாட்டி என்ன இட்லி சட்டியில வறுக்க போறாளா? எத்தே, இத நான் எழுதல, உங்க பேத்திவ தான் எழுதுனாவோ. ஏய் இங்க பாரு, என்ன அத்தைன்னு சொல்ற வேலையை மட்டும் வச்சுக்காத. அப்ப உங்களை நத்தைன்னு கூப்பிடட்டுமா அத்தை? நிறுத்துங்க. என்னல முனியாண்டி, என்ன கூட்டு வச்சு அசிங்கப்படுத்துறியா?
யம்மா யம்மா, அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா, நீங்க உள்ள வாங்க.
ஏய், நான் உன் வீட்டு வாசல்ல மட்டும் காலை எடுத்து வச்சேன்னா ஏன் நாயான்னு கேளு, ஏன் நாயான்னு கேளு, ஏன் நாயான்னு கேளு. ஐயோ தமாசு தமாசு. எல முனியாண்டி, என்னல உன் பொண்டாட்டி சிரிச்சிட்டு போறா?
யம்மா, அவ சிரிச்சதுக்கெல்லாம் நீ சண்டைக்கு வந்தீன்னா நான் என்னம்மா செய்ய?
எல அவ எதை நினைச்சு சிரிச்சான்னு எனக்கு நல்லா தெரியும்ல.
ஏமா ஏமா வந்ததுமே சண்டைய ஆரம்பிக்கிய?
அவ எதை நினைச்சு சிரிச்சான்னு எனக்கு நல்லா தெரியும். இப்ப என்ன செய்யலாம்? குந்தலக்கடி குண்டல கேசி.
ஏமா ஏமா என்னம்மா செஞ்சிட்டு இருக்கிய?
ஏயா முனியாண்டி, உன் வீட்டு வாசல்ல காலை தானே வைக்க மாட்டேன்னு அதான் கையால நடந்து வந்துட்டு இருக்கேன். ஏலா தெரு தெருன்னு முழிக்கிறத விட்டுப்புட்டு கதவை திறல.
ஆ சரிம்மா.
அடேங்கப்பா, சாதாரண பாட்டியா இருப்பாவன்னு பார்த்தா நல்ல ஜிம்னாஸ்டிக் பாட்டியா இருப்பாவளாட்டிக்க.
ஆ சரிப்பா, உள்ள என்ன நடக்குன்னு போய் பாப்போம்.
இல்ல முனியாண்டி, என்னடா இத்தனோட வீட்டுல தான் தங்கியிருக்கியா? என்ன செய்ய, இவள கல்யாணம் முடிச்சதுல இந்த வீடு தான் தேரும். என்ன உங்க அம்மா என்ன வசந்த மாளிகையில தங்கிட்டு வந்திருக்காவ? வாழ குடிசையில சூடு தாங்க முடியாம தானே இங்க வந்திருக்காவ.
ஆமா ஏம்மா பையன் எதுவும் எடுத்துட்டு வரலையோ?
ஏல, நீ கல்யாணம் முடிச்சதுல இருந்து இதே Dress தான் போட்டிருக்கா. எல்லாரும் அதே Dress தான் போட்டிருக்கிய, நானும் அதே Dress தான் போட போறேன். பிறகு எதுக்குல துணி பையனு சமந்துக்கிட்டு வர்றதுக்கு?
அது சரி.
ஐயா புடியாட்டி ராசா, என்னையா இப்படி துருப்பா இழைச்சு போயிட்டா? யாது இழைச்சு போயிட்டாவளா? ஐயா கவலைப்படாதய்யா, அதான் அம்மா வந்துட்டேன்ல, உனக்கு விதவிதமா சமைச்சு தாரேன் சரியா? இந்த கிழவிக்கு ஒரு இட்லியும் தேங்காய் சட்னியும் தான் வைக்க தெரியும், இதுல வித விதமா வேற சமைச்சு போடுறவளக்கும். ஹாய் பாட்டி.
ஹாய் பாட்டி. ஆமா, ஏன் பாட்டி நாங்க பிறக்கும் போது கூட வந்து பார்க்கல?
என்ன மன்னிச்சிருங்க பிள்ளைகளா, கவலைப்படாதீங்க, இனி நம் ஆயுள் முழுக்க உங்க கூட தான் இருப்பேன் சரியா?
ஓகே.
ஓகே. அம்மா.
அம்மா.
என்ன மக்கா, என்ன விஷயம்? ஏமா உங்களுக்கும் பாட்டிக்கும் அப்படி என்னதாம்மா பிரச்சனை? ஏமா பாட்டி உங்களை பார்த்தா மட்டும் ரொம்ப கோபமாயிடுறவ?
ம் ஆமாம்மா, உங்களுக்கும் பாட்டிக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை? எங்களுக்கு தெரிஞ்சுக்கலன்னா மண்டையே வலிக்குதுமா.
அத யாமுட்டி கேக்கிய லாங்கு லாங்கு எகோ என்ன பொண்ணு பார்க்க வர்றப்போ. அடடடடே, என் மருமவ என்ன அழகா இருக்கா.
ரொம்ப thanks அத்தை. ஏம்பா, ஏய், அங்க யாருப்பா சாப்பாடுலாம் ரெடி பண்ணியாச்சா? ஆ முடிய போகுதுமா. அந்த நேரம்னு பார்த்து எனக்கு ரொம்ப பசி எடுத்துருச்சா. அப்போதான் அந்த தட்டுல லட்டு இருந்ததை பார்த்தேன். சரி பசிக்குதே, ஒரு லட்டு தானே எடுத்து சாப்பிடுவோமேன்னு சாப்பிட்டு போட்டேன். அம் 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 அம். அடடடடா, இந்த லட்டு என்ன டேஸ்டா இருக்கும். அப்புறம் என்ன டேஸ்டா இருக்குன்னு ஒவ்வொரு லட்டா எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இப்படியே எல்லா லட்டும் சாப்பிட்டதுனால அந்த தட்டே காலி ஆயிருச்சு. அப்போதான் எங்க மாமியா வந்தாவோ. என்ன அஞ்சு நிமிஷத்துல சமையல் வேலை எல்லாம் முடிச்சிடணும் சரியா? ஏம்மா மருமவளே, சாமிக்கு படையல் வச்ச லட்டு எங்க? லட்டு லட்டு அத்தை அத்தை காக்கா தூக்கிட்டு போயிருச்சுங்க அத்தை. ஏய், என்ன சொல்றா? இது காக்காவா இல்ல ஹல்கா? இம்புட்டு லட்டையும் அதால எப்படி தூக்கிட்டு பார்க்க முடியும்? அத்தை. ஏய், அப்படின்னா நீ தான் சாமிக்கு படையல் வச்ச லட்டை எடுத்து தின்னியா? அத்தை அது வந்து ஆமா இல்ல ஆமா. ஏல முனியாண்டி எங்கடா இருக்கா? இந்த புள்ள நமக்கு வேண்டாம், இந்த கல்யாணத்தை இத்தோட முடிச்சுப்போ. அத்தை ஒரு லட்டு காக்கா என்ன அம்புட்டு பேரு முன்னாடியே என்ன ஏசுனாவல்ல. அதாமட்டி அந்த லட்டை விட சுவையான லட்டை செய்யணும்னு கடினமா முயற்சி செஞ்சுக்கிட்டு லட்டு சுட்டுட்டு வித்துட்டு இருக்கேன். இது தாமட்டி துன் துன் ஆண்டியா இருந்தன்னா லட்டு ஆண்டியா மாறின கதை.
அடேங்கப்பா, ஏம்மா செத்தோண்டு இருக்கிற ஒரு லட்டை வச்சு மோட்டிவேஷன் கதையே சொல்லிட்டீங்களேம்மா.
ஏய், எங்க சமைக்காம என்ன வெட்டியா அரட்டை அடிச்சிட்டு இருக்கியா? சமைச்சிட்டு தான் இருக்கேன். இருக்கேன் நொறக்கேன்னு என்னைய எதிர்த்து பேசுறியா? இங்க பாரு, சமையல்ல உப்பு அள்ளி போட்டா காரத்தை அள்ளி போட்டா இந்த கிழவி ஓடிடுவான்னு மட்டும் நினைச்சாத. இனி நான் காலம் முழுக்க இங்கதான் இருப்பேன். நீ என்னதான் திட்டம் போட்டாலும் என்ன விரட்டி அடிக்கவே முடியாது. நான் எதுக்கு திட்டம் போடணும்? அதான் இன்னைக்கு ராத்திரியே பியாயி நம்ம வீட்டுக்கு வருமே. அந்த பியாய மட்டும் இந்த கிழவி பார்த்துச்சுன்னா பிறகு ஓட்டமா ஓட்டமா ஓட்டமான்னு ஓட போகுது. இன்னைக்கு ராத்திரி பியாயி வரும்ல, அப்புறம் கவனிச்சுக்கிறேன்.